கருங்கல் அருகே 13½ பவுன் நகையை வாலிபரிடம் பறிகொடுத்த பெண். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள தொலையாவட்டம் கைத்தர முள்ளுவிளை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இந்த பெண்ணுக்கும் நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் நகரை சேர்ந்த சிவசுப்பிரமணியம் என்பவருக்கும் இடையே சமூக வலைத்தளம் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. அதன் மூலம் இருவரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். இந்த பழக்கத்தை காரணமாக வைத்து சம்பவத்தன்று பெண்ணின் வீட்டுக்கு சிவசுப்பிரமணியம் வந்தார். அப்போது அவர் பெண்ணுக்கு குளிர்பானத்தில் மயக்க மாத்திரை கலந்து கொடுத்துள்ளார். இதை குடித்த சிறிது நேரத்தில் அந்த பெண் மயக்கமடைந்தார். உடனே சிவசுப்பிரமணியம் பெண்ணின் கழுத்தில் கிடந்த 13½ பவுன் தாலி சங்கிலியை திருடிவிட்டு தப்பி சென்றார். மயக்கம் தெளிந்ததும் அந்த பெண் கண்விழித்து பார்த்தபோது தாலி சங்கிலியை காணாமல் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் தான் சிவசுப்பிரமணியம் பறித்து சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து சிவசுப்பிரமணியத்திடம் கேட்டபோது அவர் நகையை கொடுக்கவில்லை. எனவே பாதிக்கப்பட்ட பெண் கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகையை பறித்துச் சென்ற சிவசுப்பிரமணியத்தை தேடி வருகிறார்கள்.